சரிங்க. நீங்க எந்த பேங்க்ல இருந்து மேனேஜர் நீங்க sir?
SBI State Bank of India manager sir, Vijaykumar, R Vijaykumar.
ஆமா sir, state பேங்க்ல இருக்கிறது மேனேஜர். சென்னையா பல்லாவரமா எங்க குரோம்பேட்டா?
Chennai main branch sir. Chennai main பிரான்ச்ல இருந்து நான் கால் வந்திருக்கீங்க சார், ஹெட் ஆபீஸ்ல இருந்து.
ஹெட் ஆபீஸ் எங்க சார் இருக்குது? மெட்ராஸ்ல?
ஆமா, மெட்ராஸ் உஸ்மான் ரோடு.
ஓ, உஸ்மான் கோட். இப்போ மாத்திட்டாங்களா சார்? இப்போ
ஆமா, கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார்.
62.
சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
எனக்கு இங்கிலீஷ் வராது சார்.
62.
62 சார்.
ஆமா, 62.
சார் 62 சார், 62 இல்லை சார், 62 சார்.
சார் 1 1 சொல்லுங்க, ஒரு நம்பர் சொல்லுங்க.
Okay sir, 62.
Sir இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார்.
சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார்.
62 1 1 சொல்லுங்க.
1
என்ன 1 சொல்றேன் சார்?
சார், 62 சொன்ன 1 சொல்ல சொல்லுது சார்.
62 1 1. சார் மெதுவா மெதுவா சொல்லுங்க, சொல்லுங்க மெதுவா மெதுவா.
சார் 62
62
சார், 62 இல்லை சார், 62 சார்.
62 உங்களுக்கு நான் சொல்றேன் சார், நீ 1 1 சொல்லுங்க சார்.
சார் 1
என்ன 1?
சார், நீங்க தானே சார் 1 1 சொல்ல சொல்றீங்க சார்.
6 6 2
சார் 62 இல்லை சார், 62 சார்.
62.
ஆமா சார், 62 சார்.
அப்புறம்
98 சார்.
98.
ஆமா சார்.
சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க?
சார்
எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார் இது?
சார் நீங்க எங்கிருந்து சார் பேசுறீங்க? 73
சார் 62 1 1 சொல்லுங்க சார்.
சார். 1 சார்.
சொல்லுங்க.
1
1
1
1
1
1
1
1.
1.
இதே நம்பர் இல்லையா சார்? ஏடிஎம் கார்டு மேலே முன்னாடி செக் பாருங்க சார், ஒரு நிறைய நம்பர் வருது சார் 16.
சார் நீ நம்மில் சொன்னா நீங்கள் வந்து ஒழுங்கா சொல்ல மாட்டேங்குது சார். நம்மில் 62 நீங்க சொன்னா 1 சொல்ல சொல்லுது சார்.
என்ன
நீங்க